மாதங்கள் பல கடந்தன. வெளியூர் சென்றிருந்த சிற்பி சாம்பசிவம் கழுகுமலை திரும்புகிறார். அப்போது
மாடசாமி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சாமி, என்ன விஷயம்?
நம்ம ஊர்ல ஒரு இளம் வயசு சிற்பி ஒருத்தன் சிவன் சிலைய அழகா செதுக்கியிருக்கானா.
அது யாரு, இளம் வயசு சிற்பியா?
ஆமா, இளம் வயசு சிற்பி தான். வா போய் நம்ம பார்க்கலாம்.
சரி வா, நம்ம போய் பார்ப்போம்.
சிற்பியாரே, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
நான் வெளியே சென்ற இப்பதான் வருகிறேன். என்ன விஷயம்?
அப்படியா? கழுகுமலையில் உங்களை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிற்பக்கலையில் வல்லவராக இளஞ்சிற்பி ஒருவர்.
என்னை விட பிரமாண்டமாயா?
ஆம், இளஞ்சிற்பி ஒருவர் உங்களை விட பிரம்மாண்டமாக கோவிலை கட்டி வருகிறார்.
என்னை விடவா?
ஆம், உங்களுக்கு தெரியாதா?
இளம் சிற்பியா? தெரியாதே, இதோ பார்க்கிறேன்.
பாருங்கள்.
என்னை விட இளம் சிற்பியா? என்னை விட அதிக நுணுக்குகள் தெரிந்தவனா? யாரா இருப்பான்? என்னை விட அழகாவா? அப்பா!
கோயிலில் சிலை செதுக்கிக் கொண்டிருப்பது தன் மகன் என்று அறியாத தந்தை தன் உளியால் கொன்று விடுகிறான்.
மகனை நான் கொன்று விட்டேனே, என் மகனை நான் கொன்று விட்டேனே. நான் செய்த தவறு மிகப்பெரிய தவறாகுமே. ஐயோ மகனே, மகனே,
அப்பா, என்னை நீங்கள் வீட்டில் உழவாக்கரை உழவாக்கரை என்றீர்களே, அதை புலிக்கு பிறந்தது பூனையா என்பதை நிரூபித்து காட்டவே நான் பல்லவ நாட்டிற்கு சென்று சிற்பக்கலைகள் பல கற்று இந்நாட்டில் வந்து உங்களிடம் நிரூபித்து காட்ட சிவன் கோவில் ஒன்றை கட்டினேன். கட்டிவிட்டு உங்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்குள்
ஐயோ, நான் செய்தது மிகப்பெரிய தவறாகும். ஐயோ மகனே ஆதித்யா!
என்ன, என்னுடைய கணவர் பிணமாக இருக்கிறதே. ஐயோ, என் மகனும் என் கணவரும் என் கண்முன்னே இறந்து விட்டார்களே. இனி இவர்கள் இல்லாத உலகில் நான் எப்படி வாழ்வது? என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
இது கலந்தாடுவோம் நாளும் மகனே வா. நீ சொந்த காலிலே நின்று தலை சுற்றும் பூமியில் இருந்து உன் அப்பன் சொல்லியே சொல்லு மகனே வா, மகனே வா.
இப்பொழுது நீங்கள் பார்த்த இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாடகம். ஒரு தந்தை மகனுக்கு உண்டான பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த கழுகுமலை வெட்டுவான் கோயிலினுடைய கர்ண பரம்பரை கதை, அதை உங்கள் முன் தத்ரூபமாக நடித்து காட்டிய இம்மாணவர்களுக்கு பரிசளிக்கப்படுகிறது.
கலையும் அழிவதில்லை, கலைஞனும் அழிவதில்லை. கலையின் சிறப்பை உணர்த்துவதற்கு அந்த இளஞ்சிற்பி செய்த கலை.